அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்க அப்படின்னா Thulam ராசி. Thulam ராசி மற்றும் Thulam லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நினைத்த காரியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதை நடைபெறதுக்கு பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சலை சந்திக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. குடும்ப உறவுகளால் மேன்மையான அமைப்பும் அவர்களுக்குடன் இருந்து நீங்கள் பயணம் மேற்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குது. ஆன்மீக ரீதியான பயணம், சுற்றுலா பயணம் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான். உறவுகள் ரீதியான விஷயத்தில் நல்ல மேன்மையையும் இணக்கத்தையும் நல்ல ஒரு சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. பணவரவு சார்ந்த விஷயத்துல ஒரு சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதாவது எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையும் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய தன்மை கட்டாயம் உண்டு. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சார்ந்த விஷய விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மன ரீதியான குழப்பங்களை கொடுக்கக்கூடிய தன்மையோடு அந்த செயல்பாடுகளை தடை வந்து பின்பு சரியாகக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றது தான். இளைய சகோதர ரீதியான உறவுகளை சற்று கவனமாக இருக்கணும். மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் யாருக்கும் நீங்கள் வந்து ஷியாரிட்டி கையெழுத்தோ அல்லது ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்ல விஷயம். அதனோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. குழந்தைகளுக்காக உங்களுக்கு சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் மன ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் அதன் ரீதியான அமைப்புகளில் தடை வந்து பின்பு வெற்றிகரமாக மாறக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் எப்போதும் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது நலம். வேலை சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஆனாலும் வருமானம் சார்ந்த இடங்கள் அப்படிங்கும்போது சின்ன சின்ன சங்கட்டங்கள் வந்து மறைந்தாலும் கூட ஆதாயமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். புதுவிதமான கடன் வாங்குவதில் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நம்ம ஏற்கனவே சொன்னது உடல் ஆரோக்கியத்தில் சரி இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பும், அதே மாதிரி நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சற்று நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகள் மேன்மைன்னு சொன்ன மாதிரி கணவன் மனைவி இடையே பார்த்தீங்க அப்படின்னா பரஸ்பர அன்பு பெருகக்கூடிய சூழ்நிலையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மைகள் அதீதமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் எதிர்மறை சிந்தனை செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கிறதுனால தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம்.
கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்குன்னு சொல்லலாம். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீத லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும். சுப விரயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள், சொத்து ரீதியான செயல்பாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் அதற்கான செயல்பாடுகள் துவங்குவது அப்படிங்கிறது சாதகமான ஒரு நேரத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. தந்தை உறவுகள் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது நிச்சயமாக எதிர்பார்த்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சிந்தனை மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் இருக்கும். அதன் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா பணம் சார்ந்து கொடுக்கல் செய்யக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கோயில் காரியங்களுக்கு பணம் செலவு பண்ணக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. சொந்த தொழில் சார்ந்து செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமாக இருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்து சொந்த தொழில் துவங்கக்கூடிய நபர்கள் பார்த்து செயல்படுவது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய தன்மைகளை கட்டாயம் ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு. நண்பர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய தன்மையோடு அவர்களுடன் நீங்கள் சேர்ந்து வெளியில் பயணிக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. அதனோடு சார்ந்து பார்த்தீங்கன்னா சேவிங் சார்ந்த விஷயங்கள் பொருளாக மாறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறதும் ஒரு அசட்டாக மாற்றக்கூடிய அமைப்புக்கு சாதகமாக இருப்பதால் அதை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் முயற்சி செய்யலாமா அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக செய்யலாம் அப்படின்றது தான். நண்பர்கள் ரீதியான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சாதகத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தும். சேவிங்ஸ் சுப விரயமாக மாறக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரீதமான மறைமுக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தூக்கம் சார்ந்த விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள் கட்டாயம் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் சரியாக செயல்படுத்தினீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளும் வராமல் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். ரெண்டாவது, நைட்டு ட்ராவல் சார்ந்த விஷயங்கள், நைட்டு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்துலையும் மேக்சிமம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் அப்படின்றது தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை நீங்கி சாதகமான ஒரு மாதமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றதான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் சுப விரயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் இருக்கிற அளவுக்கு ஆதாயமும் சரிசமமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் அப்படின்றதான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.